ம்.
ஹே,
ம். என்ன?
என்னவா? என்னன்னா என்ன? எப்படி?
ம்.
ம், என்ன இவனும் கேட்பானோ?
ஹே, என்னடி இது?
ம். அதுவா? அது என் ஃப்ரெண்டு.
ம், ஹாய் ப்ரோ.
ஹாய். ஏ லூசு, நான் உங்களை கேட்கல. அது என்னது டேபிள்ல?
அது ம். சரி, இப்ப எங்க இருக்க?
நான் ஏதோ வளசரவாக்கம்ல தான் இருக்கேன். எப்பவுமே இங்கே தான் ஆர்டர்ஸ் டெலிவரி பண்ணுவேன்.
ஓ. ம். சரி, ஓகே ராகுல். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
ஆ
நான் அப்புறம் பேசவா?
சரி, ஓகே யாழினி, பை.
ம்.
வீட்லேருந்து வர உனக்கு எவ்வளோ நேரமாடி? உன்னை தாண்டி கேட்குறேன், இங்கே இருக்க வீட்லேருந்து வர உனக்கு எவ்வளோ நேரமா? ஹலோ மேடம், நான் பேசுறது கேட்குதா இல்லையா?
காவியா, உனக்கு பசிக்குதா?
ஆ,
பசிக்குதா?
இல்லையே. ஏன்?
ஆனா எனக்கு பசிக்குது. ஃபோனை கொடு.
எதுக்கு?
ஆர்டர் பண்றதுக்குடி.
உன் ஃபோனில் பண்ணு. நீ ஆர்டர் பண்ணுறங்கிற பேர்ல என் ஃபோனில் ஜிபே பண்ணுறேன்னா?
ம். அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ண மாட்டேன். முதல்ல ஃபோனை கொடு.
என்னடி பண்ணுற?
ஆர்டர் பண்றேன்.
அது ஏன் இந்த ஆப்பில் பண்ணுற?
இந்த ஆப்ல பண்ணாதான் ஆர்டர் பண்ண முடியும்.
ஏன் வாட்ஸ்அப்பில் பண்ண முடியாதா?
முடியாது.
இந்த ஆப்பில் தான் பண்ணுமா?
ஆமா, கொல்ல போறோம் உன்னை.
வேறு ஆப்பில் பண்ண முடியாதா? Okay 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 okay. ஏன் சுத்தி சுத்தி வளசரவாக்கம்லேயே பண்ணுற? வடபழனியில் பண்ணலாம்ல.
உனக்கு தான் பசிக்கலான்ட்டல்ல. வாய. ம்
ம், ஒரு சின்ன டோனட்டு.
ம்.
சரி சரி, வேணாம் வேணாம் வேணாம். எனக்கு ஒரே ஒரு டவுட்டு.
உன்னை அடிக்க போறேன் பாரு.
ம், என்ன இவ்வளோ பெரிய கோவக்காரியாக இருக்கா? சரி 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 சரி. எனக்கு ஒரே ஒரு மொஜிட்டோ மட்டும் கிடைக்குமா? ம்.
பண்றேன்.
ஏய் யாழினி, யாழினி நிறுத்துடி, இங்க பாருடி.
ம்
ம்.
ஐயோ, அவன் வரமாட்டான். போச்சு. போதுமா? ம்.
ம். Madam order.
ஆ, food டெலிவரியா? இதுக்கு மேலே நான் எதுவும் ஆர்டர் பண்ணலையே.
நீ பண்ணலையா?
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் பண்ணேன். எனக்கு தான். அங்க வச்சுட்டு போயிடுங்க.
ஆ
ஆ okay madam.
சரி, நீ என்ன வெளியே நின்னுட்டு இருக்க, உள்ள வா.
ஆ பரவாயில்ல.
ம். ஓ சரி, ஓகே, மேலே போய் பேசலாமா?
ஆ ஓகே.
ம். நீ மேலே போ, நான் வந்துடுறேன். ம்.
ம்.